ஒரு கிறிஸ்தவனை அழித்தால் 1000 கிறிஸ்தவர்கள் எழும்புவார்கள் என்பதற்கு சாட்சியாக விளங்குபவரே ஸ்தேவான். கிறிஸ்தவ உலகின் முதல் இரத்த சாட்சி இவர். அன்று முதல் இன்று வரை தங்களையே இரத்த சாட்சிகளாக அர்ப்பணிப்போர் எண்ணிக்கைக்கு அடங்காதவர்கள். இரத்த சாட்சிகளின் முன்னோடி என்று இவரை அழைத்தால் அது சாலப் பொருந்தும். இவர் கிரேக்க மொழி பேசும் ஒரு யூதர். ஸ்தேவான் என்றால் கிரீடம் என்பது பொருள். பெயருக்கேற்றாற்போல் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து தனது மரணத்தின் மூலம் கிரீடம் பெற்றவர். விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்த இவர் கிரேக்க மொழி பேசும் யூதருடைய ஆலயங்களில் இயேசுவே மேசியா என்பதை ஆணித்தரமாக எடுத்துக் கூறியதால் யூதர்களின் வெறுப்புக்கு ஆளானார். எனினும் தைரியத்தோடு கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கித்தார். பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேதபிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷணம் பேசுகிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டார். எனவே ஆலோசனை சங்கத்தாரின் முன்பு நிறுத்தப்பட்டார். ஸ்தேவானின் பதில்களால் எதிரிகள் ஆச்சரியமும் ஆத்திரமும் கொண்டனர். பல்லை கடித்தனர், பலவந்தம் பண்ண துடித்தனர். ஆனால் ஸ்தேவானோ தேவ தூதனைப் போல காட்சியளித்தார். யூதத் தலைவர்களின் கோபம் அதிகரிக்கவே இயேசு கிறிஸ்துவின் தொண்டன் ஸ்தேவான் கல்லால் எறியுண்டு இரத்த சாட்சியாக கர்த்தரின் மகிமையில் எடுத்துக் கொள்ளப்பட்டார். தேவன் பல்வேறு காரணங்களுக்காக ஸ்தேவான் கொல்லப்படும்படியாக அனுமதித்தார். ஸ்தேவான் கொல்லப்படும் போது அவனுடைய கடைசி நிமிட மனோபாவங்களை பவுல் நேரில் காணாமல் இருந்திருந்தால் அவன் மனம் மாறி இருக்கக்கூடுமோ என நான் ஆச்சரியமடைகிறேன். தர்சு பட்டணத்தானாகிய சவுலின் மனமாற்றம் என்பது அவற்றில் ஒரு காரணமாகும். இயேசு தம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக ஜெபிக்கிறதை கேட்ட ரோம நூற்றுக்கு அதிபதியானவன் இயேசுவானவர் தேவகுமாரன் என்பதை மனதார நம்பினான். ஸ்தேவான் ஜெபிக்கிறதை பவுல் கேட்டபோது அவனுடைய மனசாட்சி அவனை குத்தியது. எனவே அவன், இது ஒரு பொய்யான மார்க்கமாய் இருக்க முடியாது, ஒருவேளை நான் தவறாக இருக்கக்கூடும் என்று சிந்திக்கத் தொடங்கினான். பிறகு தமஸ்கு சாலை ஒன்றிலே இயேசு அவனை பார்த்து, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொன்னார். அப்பொழுது அவன் மனந்திரும்பினான். நீங்கள் உங்களுக்கு விரோதமாக தீமை செய்பவர்களிடத்திலே நடந்து கொள்ளுகிற விதத்தை பார்க்கிற ஒருவர் ஒருவேளை அது நிமித்தமாக ரட்சிப்புக்குள் நடத்தப்படுவதற்கான அது ஒரு தூண்டுகோலாய் அமையக்கூடும். கடந்த 2000 ஆண்டுகளாக உபத்திரவத்திற்குள் உட்படுத்தப்பட்ட அநேக கிறிஸ்தவர்களின் தேவ பக்தியுள்ள எதிர்வினைகளைக் கண்டு பல்லாயிரக்கணக்கானோர் ரட்சிக்கப்பட்டுள்ளனர். அந்த பட்டியலில் முதலாவது நிற்பவர் பவுல் ஆவார். தேவ பிள்ளையே, மரணத்தின் வாசலில் நின்று தன்னை கல்லெறிகிறவர்களுக்காக ஸ்தேவான் ஜெபித்தது பரிசுத்தாவியானவரின் கிருபையே அன்றி வேறில்லை. அதுவே ஸ்தேவான் சுமந்த சிலுவையின் பெரிய வெற்றி. வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதில் நமக்கு உண்டாகும் எந்த ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் குறித்தும் கலங்க வேண்டாம். நமக்குள் இருக்கும் தூய ஆவியின் கிரியைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். நாம் சுமக்கும் சிலுவையை நமக்கு வெற்றியின் சின்னமாக அவர் மாற்றிடுவார். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிற ஆண்டவரே, என்ன நேர்ந்தாலும் என் ஒவ்வொரு செயலும் உம்மை வெளிப்படுத்துகிறதாயிருக்க தூய ஆவியானவரின் பெலன் தாரும்.